வேலாயுதம், முன்னெல்லாம் இந்த ஊர்ல பாதி இடம் உன் இடமா இருந்துச்சு. எங்கிட்ட எல்லாம் இடம் கிடக்குதோ அம்புட்டும் அட்வான்ஸ் போட்டு வச்சிருந்த. இப்போ அந்த இடத்த உன் மச்சின பிடிச்சிருக்கான் தெரியுமா? இந்த நம்ம பஞ்சாயத்துக்கு வருவார்ல ஒரு தலப்பா வச்சவரு, அவரு பூர்வீக வீட்டை விற்கணும்னு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு. நேத்து பார்த்தா உன் மச்சானை கூப்பிட்டு இந்த இடத்த வாங்கிடுதியா வைக்கன்ட்டு பேசிட்டு இருந்தாரு. பார்த்து உன் இடத்த உன் மச்சான் பிடிச்சிட்டு இருக்கான். நாளைக்கு நீயே உன் மச்சான்டா சிபாரிசு கேட்கணும் போல இருக்குது, பாத்துக்க. இப்படியே போனா நேத்து தான் ராஜேஷ் சொன்னா, இன்னைக்கு இந்த ஆளு சொல்லுதாரு. இப்படியே விட்டா அவங்க சொன்ன மாதிரி இந்த ஊர்லயே பெரிய பணக்காரன் ஆயிடுவானோ? எந்த பஞ்சாயத்தா இருந்தாலும் நம்மளதான் கூப்பிடுவாங்க. இப்படியே விட்டா நம்மள எல்லாரும் ஓரம் கட்டிடுவாங்க போல இருக்க. நமக்குன்னு இந்த ஊர்ல ஒரு மதிப்பும் மரியாதையுமா இருந்தோம். இன்னைக்கு இந்த சனியை வந்தானோ வந்ததுல இருந்து எல்லாம் போச்சு. போனவன் ஒரேடியா அப்படி போய் தொலைய வேண்டியதானே, எதுக்கு இங்க வந்து ஏன் கழுத்தா இருக்கிறான்? ச்சே, இப்படியே விடக்கூடாத. வெளியே போறதுக்கே வர வர ஒரு மாதிரியா இருக்கு. பாக்குறவமா ஏதாவது சொல்லுதான், நம்மளை கடுப்பேத்தணும்னு வேணுக்குன்னு சொல்லுதானா, இல்ல உண்மையா நடக்கிற கதையானு ஒன்னும் தெரியலையே. இன்னும் எங்கிட்ட எல்லாம் இடம் வாங்கி போட்டிருக்கானோ, எங்கிட்ட எல்லாம் கடை கம்பளம் திறக்கணும்னு இருக்கானோ ஒன்னும் தெரியல. நம்ம இப்படியே இருந்தோம் நம்மளை விட அந்த ஊர்ல பெரிய மனுஷன் ஆயிடுவான். நாட்டாம கூட இப்ப இந்த ஊர்ல இல்ல, அந்த இடத்த இப்ப நம்ம தான் இருக்கோம். இப்படியே விட்டா அந்த இடத்த அவன் பிடிச்சிருவானே, விட்டா கூடாது. என்ன செய்ய, அங்க உள்ள நிலவரம் எதுவுமே தெரிய மாட்டுக்க. எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, இது வாங்கியிருக்கான், அது வாங்கியிருக்கான், கடை திறந்திருக்கான், கப்பல் வாங்கியிருக்கான்ட்டு. அங்க உள்ள நிலவரத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது? யார் மூலமா தெரிஞ்சுக்கிறது? யார் நமக்கு அங்க அக்கம் பக்கம் கூட தெரிஞ்சவங்க இல்ல. இதுக்கு ஒரே வழி பொன்னிதான். பொன்னிட்ட எப்படியாவது பேச்சு கொடுத்து, என்ன இருந்தாலும் நம்ம மகள்ல நமக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா. எப்படியாவது விட்ட பேச்சு கொடுத்து பைய சரவணனே இங்க இழுத்து இல்லாம ஆக்கணும் அங்க முத. ஷோ, நம்மளே வேண்டான்னு எடுத்துறிஞ்சு போனவா அவள்கிட்ட போய் மறுபடியும் பேச்சு கொடுக்கவா? ஷோ, என்னதான் நம்ம கௌரவம் பார்த்தாலும் மறுபடியும் கௌரவம் பார்க்காம அவ காலில் விழக்கூடிய நிலைமையை கடவுள் வச்சுட்டானே. என்ன நமக்கு இப்ப கௌரவம் தான் முக்கியம். எப்படியாவது பொண்ணிட்ட பேசணும். நம்ம நேரடியா பேசினா பொய்ன்னு நினைப்பா, நம்ப மாட்டா. நம்ம பொண்டாட்டியை வச்சுதான் பேசணும். ஒரே வழி இதுதான், வேற வழியே இல்லடா வேலாயுதம். அடுத்தவங்க காலில் விழதை விட நம்ம பிள்ளைகிட்ட பேசிட்டு போறது எம்புட்டோ மேலு. வெளியூர் போனோம்னா வந்து முதல்ல இடத்துல நிக்கணும்ட்டா நம்மளா என்ன தெருவுல போய் நிக்க முடியும்?
என்னங்க ரொம்ப நேரம் யோசிச்சுட்டே இருக்கீங்க? பால் வச்சேன் குடிக்காம வந்துட்டீங்க. இன்னொருக்கா காய்ச்சி கொண்டுட்டு வர்றேன்.
குடுமா, ஏதோ ஞாபகத்துல இருந்தேனா பாலை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். உட்காரேன்.
என்னங்க என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? ரொம்ப நேரமா நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். என்ன எதுவும் பிரச்சனையா? சேகருக்கு ஏதோ பொண்ணு தானே வந்திருக்கு அப்படி இப்படின்னீங்க, அதுக்கப்புறம் எந்த இதுவும் இல்ல.
இல்ல யார பத்தி நினைப்பேன், இல்ல நம்ம மகளை பத்தி தான். நம்ம மகன் நம்மளை விட்டு போனாலும் நல்லா இருக்கும்னு தானே ஒரு பெத்தவன் ஆசைப்படுவேன். இந்தா அவனுங்க அப்பனும் மகனும் கடையை திறந்துக்கிட்டு அந்த மூத்தவனை டீசெண்டா அதுல இருத்தி வச்சிருக்கான். இவரை நம்ம மருமகனை வயக்காட்டுக்கு போ, பேங்குக்கு போ, காப்பியை வாங்கிட்டு வா, அப்படி இப்படின்னு ஒரு வேலைக்கார மாதிரி வச்சிருக்கான். ஊர்ல பார்த்தவங்க எல்லாம் சொல்லுதாக ஒரு மாதிரியா இருக்கு. அது இல்லாம என் மகளை வேற எனக்கு ரொம்ப தேடுது. அவளை பார்க்கணும் போல இருக்கு, பேசணும் போல இருக்கு. நம்மளை விட்டு அவ விலகுனாலும் நமக்கு இப்படி இருக்க தோணலையே.
என்னங்க சொல்லிங்க, நீங்களா இப்படி பேசுறீங்க? என்னால நம்பவே முடியலங்க. உண்மையை தேடுதா உங்களுக்கு, பேசணும் போல இருக்காங்க. எப்பா நான் கும்பிட்ட கடவுள் கைவிடல.
ஆமாமா, எத்தனை நாள் கௌரவம் காமிக்க முடியும்? என்ன இருந்தாலும் என் மகா இல்ல, ஆசையா செல்லமா வளர்த்தவ. என்ன மேல
ஏங்க என்னாலே நம்ப முடியலங்க. நீங்க பேசுறத பார்த்தா நீங்களாங்க இப்படி பேசுறீங்க? உண்மையாதானே பேசுவீங்க? பொண்ணு மட்டும் இதை கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இன்னைக்கு கோயில கூட பார்த்தேன், உங்களை கேட்டா அப்பா எப்படி இருக்காருமா என்ன செய்தாருமான்னு. நான் முகம் கொடுத்து பேசுவேனா? நான் வெடுக்குன்னு திரும்பிட்டு வந்துட்டேனே.
அப்படிலாம் இல்ல, இருக்காது மீனா. நான் பேசாம இருந்தாலும் நீ பேச வேண்டாம். நம்ம பொண்ணுக்கு தான் யார் இருக்கா சொல்லு. அந்த கருப்பனை நம்பி போயிட்டா, அவன் நல்லா பாத்துக்கிட்டான், இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா அங்க மூத்த பொண்ணு நல்ல வசதியா வந்திருக்காள, அதுவும் குழந்தை உண்டா இருக்காளாமே, அவளை தலை கீழ எல்லாரும் வச்சு தாங்கலாமே, ஒரு வேலை செய்ய விட மாட்டாங்களாம், வைக்க மாட்டாங்களாம், நினைச்ச பொருள் வீட்டுக்கு வந்துருமா அப்படின்னு கேள்விப்பட்டேன். நம்ம பிள்ளை எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்து அது அங்க ஒத்தையில மாட்டிக்கிட்டு போக முடியாம மின்னவும் முடியாம இருக்குது.
என்னங்க நீ எவ்வளவு தூரம் மாறுவீங்கன்னு நான் நினைச்சே பாக்கலங்க. எல்லாம் நான் கும்பிட்டு அந்த கடவுள் கைவிடலைங்க என்ன. என்னங்க இப்பவுமே பொண்ணுக்கு ஒரு பொண்ணு போட்டு தானே பேசுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
இல்லம்மா, நாளைக்கே என் மகளை பார்க்கணும், பேசணும். போன்ல பேசினாலும் சரிப்படாது. என் மகளை நேர்ல பார்த்து நான் பேச வேண்டாம். என் மருமகனை ரொம்ப அவங்க டார்ச்சர் கொடுத்தா பேச நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துருவோம். என்ன நம்மள்ட்ட இல்லாத பணம் காசா? அவருக்கு இங்க நல்ல ஒரு வேலை வாங்கி கொடுத்து நல்லா டாப் ஆக்கிடுவோம். என்ன சொல்லுது நானு?
நீங்க சொல்லது சந்தோஷமா தாங்க இருக்கு. ஆனா அவர்லாம் வருவாரா என்னன்னு எனக்கு தெரியல. வந்தா சந்தோஷம் தான். நம்ம பொண்ணு சொன்னா அவர் கேட்பாரு, எது சொன்னாலும் கேட்பாரு. நம்ம பொண்ணுன்னா அவ்வளவு விருப்பம். நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்குங்க.
அப்படி இல்லை மீனா, அங்கிருந்து பிரிச்செல்லாம் கொண்டுட்டு வரணும்னு நினைக்கல. நம்ம மாப்பிள்ளைக்கும் ஒரு என்ன சொல்ல ஒரு அங்கீகாரம் இருக்கணும். அவரும் ஸ்டேட்டஸா நடக்கணும்ல. அவரை சும்மா அடிமாடு மாதிரி நினைக்க கூடாதுல்ல. அவருக்கும் கல்யாணம் ஆகிட்டுல, என்ன வெளி இடத்துல இருந்தா பொண்ணு எடுத்திருக்காரு, சொந்தத்துல எடுத்திருக்காரு, பொண்ணு இல்லாத இடத்துல பொண்ணு எடுத்திருக்காரு. இந்த ஊரு நாட்டாமே இப்ப நான் தான் அந்த அளவுக்கு கெத்தா உள்ள இடத்துல பொண்ணு எடுத்திருக்காரு. அப்படி இருக்கப்போ அவருக்கு ஒரு நல்ல பேர் வேண்டாம். சும்மா எப்ப பாரு டீ வாங்கவும் வயக்காட்டுல போய் வேலையை பாருன்னு சொல்லவும் பேங்குக்கு போகணும் எடுபடி வேலை பார்க்க வச்சா நல்லாவா இருக்கு? நம்ம பொண்ணுக்கு இதெல்லாம் தெரியுமோ என்னமோ. நீ அதெல்லாம் அவள்கிட்ட சொல்லிடாத, இப்ப ரொம்ப வருத்தப்படுவா.
அட இப்படி இல்லாம அங்க நடக்குது. நானும் என்னமோ நினைச்சேன். என்னமோ நம்ம மருமகன் படிக்கிறதான், அதுக்குன்னு இப்படியே அடிமாடு மாதிரி வேலை வாங்குவாங்க. இருக்கட்டுங்க, நீங்க நம்ம பொண்ணுகிட்ட பேச ஆரம்பிச்சாலே போதும், நம்ம பொண்ணை தன்னால அவரங்க கூட்டிட்டு வந்துருவா. அவ எப்படியும் எக்கேடுக்கட்டும் போட்டு நம்ம மாப்பிள்ளை மட்டும் இங்க கூட்டிட்டு வந்தா நல்லா அவருக்கு பிடிச்ச வேலையை பார்த்து அவரை இருத்தி, ஏன் அடுத்தவங்கள்ட்ட வேலைக்கு போகணும், சொந்தமா இங்க அவருக்கு என்ன விரும்புவாரோ அந்த கடையை போட்டு கொடுத்துட்டா போதும், நம்ம கூட இருந்துருவாரு. நம்ம பிள்ளையும் நம்மளை விட்டு போகாதுலங்க.
கேட்கலாம் நல்லாதான் இருக்கு. நம்ம புள்ள வருவா, அவரு வருவாரான்னு தெரியலையே.
ஏன் வரமாட்டாரு? அதெல்லாம் வருவாரு. நம்ம மக என்ன சொல்லுவாரோ அதான் வேதவாக்கு. என்ன நினைச்சிட்டீங்க நீங்க? <laughs> அப்படிலாம் இல்லைங்க, அவ என்ன சொன்னா அவர் கேட்பாரு. நீங்க வேணா பாருங்க, முதல்ல நீங்க உங்க மகள்கிட்ட பேசுங்க, அதுக்கப்புறம் எல்லாம் தன்னால் நடக்கும். கடவுளே, என் அத்தான் கொடுத்த பணம் இன்னைக்கு அவர் ஏதோ கல்யாணத்துக்காக இந்த பணத்தை கொடுக்க போறாரு. நல்லபடியா அந்த பொண்ணுக்கு சேரணும், நகை நட்டு வாங்கி போட்டு நல்லபடியா கல்யாணம் முடியட்டும்பா. என்ன பீரோ திறந்திருந்த மாதிரி இருந்து, நம்ம எப்பவும் சாவி வச்சு பூட்டி தானே வச்சிருப்போம். சாவியும் பீரோல இருக்குது, ஏதோ அவசரத்துல வச்சிருப்போம்னு நினைக்கிறேன்.
பவி சீக்கிரம் வாமா, நேரம் ஆகுது.
இதோ வந்துட்டீங்க.
அம்மா வாங்க எங்கிட்டும் காணல. அம்மா, ஒருவேளை நம்ம கூட பேசக்கூடாதுன்னு கோவத்துல வெளியே எங்கும் போயிருக்காங்களா? இந்த அம்மா ஏன் தான் இப்படி இருக்காங்களோ தெரியல. ஷே, அண்ணன் வீட்டுக்கு தானே போனேன், அடுத்த வீட்டுக்கா போனேன்? அண்ணன் வீட்டுக்கு போறதுக்கு இப்படி மோத்த தூக்கி வச்சிட்டு இருக்காங்க. நேற்று ஃபுல்லா பேசவே இல்லை. நானா அம்மா சாப்பிட்டீங்களா எடுத்தீங்களான்னு கேட்டதுக்கு வாயே திறக்கல. ஏன் தான் இப்படி இருக்காங்களோ தெரியல. ஷே, நம்மளை விட்டா அண்ணனுக்கு யாரு இருக்கா? அண்ணனை விட்டா நமக்கு யாரு இருக்கா? ஷோ, கல்யாணத்துக்கு நகை வேற வாங்கணும்னு சொன்னாங்களே, இதையும் எடுத்துட்டு வர மாட்டேக்கா பவித்ரா. நேரம் ஆச்சு. பவி, அட என்ன பவி, இங்க எது கல்யாணமா? எதுவும் விசேஷமா? என்ன மேடம் ரொம்ப சூப்பரா கிளம்பியிருக்கீங்க, செமையா இருக்கு. இன்னைக்கு நான் வேலைக்கு போகணுமா?
அத்தான் காலையில கோயிலுக்கு போனேன். உங்களை கூப்பிட்டா கால் நேரமா கூட வரவா செய்விய? 8 மணி 9 மணின்னு ஆக்கிருவீங்க. அதுக்கப்புறம் வந்து கிளம்பி நீங்க போறதுக்குள்ள லேட் ஆயிரும். அத்தை ஏசுவாங்க. அதான் நானே கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாமேன்னு போயிட்டு வந்தேன். <laughs> அப்புறம் அத்தான் உங்களுக்குள்ள துட்டு இதுல பத்திரமா இருக்கு, எண்ணி பாத்துடுங்க.
என் பவிட்ட கொடுத்தா எதுனாலும் பத்திரமா இருக்கும். அம்மாட்ட கொடுத்த மாதிரி எண்ணி பார்க்கணும் எந்த அவசியமும் இல்லை. பவி, இன்னைக்கு வேலைக்கு போகணுமா? நான் வேணா துட்டை கொடுத்துட்டு வந்துடட்டா? நம்ம வந்து படத்துக்கு போலாம்.
என்னங்க ஏதோ கல்யாணத்துக்கு துட்டு கட்டிருக்காங்க, கொடுத்துட்டு வேற வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாங்க. படம் என்ன படம், அது ரொம்ப முக்கியமாக்கும். இன்னொரு நாள் போய் பாத்துக்கலாம், கிளம்புங்க.
ஆமால்ல, கல்யாணத்துக்காக கேட்டாங்கல்ல, மறந்தே போச்சு. இப்படி ஒரு பொண்டாட்டி கண்டிப்பா தேவைதான் ஞாபகப்படுத்துறதுக்கு. அப்புறம் சாயங்காலமாவது படத்துக்கு போமா? காலையில ஷோ மத்தியானம் ஷோ தான் வரமாட்டேன். சாயந்தரம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரெடி ஆயிரி. அம்மா கேட்டா கோயிலுக்குன்னு சொல்லு, சரியா? நம்ம சீக்கிரமே கிளம்பி படத்துக்கு போயிட்டு நைட்டு சாப்பிட்டுட்டு 10 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துருவோம்.
போங்க தான், எனக்கு எதுவும் முடியாது. விளக்கு பூசணும், வீடு துடைக்கணும், பாத்திரம் கழுவணும், துணி கிடக்கு துவைக்கணும். இதுவே 4-5 மணி ஆயிரும். இடையில சமைக்க வேற செய்யணும். இன்னைக்கு வாய்ப்பே இல்லை.
என்ன பவி, எப்ப பாரு வேலை இருக்கு வேலை இருக்குன்ட்டு எப்பதான் நம்ம வெளியே எங்க போறது?
அத்தான் ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயா தானே இருப்பீங்க, கண்டிப்பா போலாம் சரியா? பணத்தை வேணா ஒருக்க எண்ணி பார்த்துட்டு எடுத்துட்டு போங்க.
பணத்தை எண்ணி பார்க்கணும் அவசியம் இல்லை பவி. நான் என்ன அடுத்த ஆள்கிட்டயா கொடுத்தேன்? நீ கொடுத்த நான் கொடுத்த மாதிரி அப்படியே பணம் சரியா இருக்கும்.
சரியான கிறுக்கு பழக்கத்துல இருக்கான். பணத்தை எண்ணுவான், ஏதாவது பிரச்சனை ஆகும். அப்புறம் நமக்கு அவ 50 பவுன் நகையை கேட்கலான்ட்டு பார்த்தா வாய்ப்புல போல இருக்க. சரி நம்மளே இழுப்போம்.
அம்மா, எங்க போயிருந்தீங்கம்மா? உங்களை தான் பவிட்ட கேட்டுட்டு இருந்தேன் காணலேன்னு.
ஆமா, நான் எங்கிட்டு போறேன், வெளியே தான் உட்காந்துருந்தேன். வெளியே பார்த்தா தானே தெரியும். முன்னெல்லாம் வெளியே வர அம்மா எங்க எங்கன்னு தேடுவேன். இப்ப அப்படியா, உனக்கு தான் தேடுறதுக்கும் பேசுறதுக்கும் ஆள் வந்துருச்சே, வேற என்ன அம்மா என்ன முக்கியமா? சரி கல்யாணத்துக்கு ஏதோ துட்டு வச்சிருந்தில்ல, அதை கணக்கு பார்த்து எடுத்துட்டு போ. வேற அங்க போய் இம்புட்டு குறையுது, அங்க அம்புட்டு குறையுது, அங்க வச்சேன் இங்க வச்சேன்னு சொல்லக்கூடாதுல்ல.
இல்லம்மா, என்னன்னு எந்த அவசியம் இல்ல. உங்கள்ட்ட கொடுக்கறது ஒண்ணுதான், பவிட்ட கொடுக்கறது ஒண்ணுதான். துட்டு அப்படியே தான் இருக்கும், யாரும் எடுக்க போறது இல்ல.
அட ஒரு எண்ணிதான் பாரேன்.
1 2 3 என்ன 5 கட்டு ரூபா கொடுத்துருந்தோமே, 5 லட்சம். 3 கட்டு தான் இருக்கு. ஒரு நம்ம கண்ணு தான் அப்படி இருக்கா?
1 2 3. ஐயோ, மறுபடியும் 3 கட்டு தான் இருக்கு. 2 கட்டு எங்க போயிருக்கோம்? 2 லட்ச ரூபாச்சே.
அடே என்னடா 5 லட்சம் தானே, ரொம்ப நேரமா எண்ணிட்டு இருக்க, என்ன இருக்கா இல்லையா? அத்தான் மொத பேக்கை கொடுங்க, நான் எண்ணி பாக்குறேன்.
பவி, 2 லட்ச ரூபா கம்மியா இருந்த மாதிரி இருக்கு. ஒருவேளை என் கண்ணுக்கு தான் அப்படி இருக்கா என்னன்னு தெரியல. நீ கொஞ்சம் எண்ணி பாரேன்.
அடே 80 லட்சம் கொடுத்தாலும் 5 நிமிஷத்துல எண்ணிடுவ. ஒரு 5 லட்சம் ரூபா காசு இதை போட்டு எண்ணிக்கிட்டு இருக்க, அதுவும் கண்ணு தெரியலன்ட்டு. அவளுக்கு என்ன தெரியும், முன்ன பின்ன பணம் காசு என்ன தானே. எங்க 2 லட்ச ரூபா கம்மியா தாங்க இருக்கு, 3 லட்ச ரூபா தான் இருக்குது. நீங்க என்கிட்ட தரும்போது 5 கட்டு ரூபா வச்சுதான் தந்தீங்க, பாத்திரம் தான் நான் வச்சேன். எப்படிங்க 3 லட்ச ரூபா ஆகும்? 2 லட்ச ரூபா எங்க போச்சு? என்ன 2 லட்ச ரூபா எங்க போச்சுனா? நல்லா இருக்குதியம்மா கதை. கொடுத்தவன்ட்டே 2 லட்ச ரூபா எங்க போச்சுன்னு கேட்க. இதை எங்க போய் சொல்ல, யார்கிட்ட போய் சொல்ல? என்ன நடிப்பு நடிக்க? 2 லட்சத்தை எடுத்து யார்கிட்ட கொடுத்த?
இல்லம்மா, பவி எதுவும் எடுத்திருக்க மாட்டா. நான் தான் 5 லட்சம் கொடுத்தனா 3 லட்சம் கொடுத்தனா தெரியலையேம்மா.
என்னடா பசப்பிட்டு இருக்க? எனக்கு என்ன சொல்லிட்டு இருந்தில்ல, 5 லட்ச ரூபா பணத்தை பேங்க்ல இருந்து எடுக்கணும், ஒருத்தங்க கல்யாணத்துக்கு கேட்டிருக்காங்க கொடுக்கணும், கல்யாணம் முடிஞ்சு உடனே வட்டியும் வச்சு தந்துடுறேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னேன். சாயந்தரம் ரூபா வேற எடுத்தாச்சு அப்படின்னு போன் போட்டேன். இப்ப எப்படி 5 லட்சம் 3 லட்சமா மாறும்?
ஆமாம்மா, அப்போ 5 லட்சம் தான் எடுத்தேன். 2 லட்சம் எங்கேயாவது வச்சிருப்பேனா நானு?
நல்லா தானே இருக்கு உன் கதை. 2 லட்சத்தை பொண்டாட்டி எடுத்து வாயில போட்டுட்டா அதை சொல்லதுக்கு துப்பு இல்ல. எங்கிட்டு போட்டனும் யாது போட்டணும்னு கதையா சொல்லுங்க. கதை இங்கிட்டு வராங்க, யாருக்குமே தெரியாதா இவளை பத்தி?
இல்லம்மா, பவித்ரா அப்பெல்லாம் பண்ண மாட்டா. அவ என்கிட்ட இவ்வளவு நாள் ஆச்சு காசுன்ட்டு எதுவுமே கேட்டதே இல்லை. நானா கொடுத்தா கூட வாங்க மாட்டா. வீட்டுல சாப்பாடு போடுறதாக துணிமணி இருக்கு, வேற எதுக்கு எனக்கு காசு அப்படிதான் சொல்லுவா. அவ காசு எடுத்திருக்க மாட்டாமா.
வேற நான் எடுத்தேன்னு சொல்லாரியா? உன் பொண்டாட்டி எடுக்க மாட்டா, நீ தான் காசு எடுத்துருப்பேன்னு சொல்லாரியா? சொல்லுடா. யாருக்குமே இவ்வளவு லட்சணமா தெரியாது. கல்யாணத்துக்கு வைப்பேன் 100 சவரன் நகை போடுன்னு சொல்லிட்டு 50 சவரன் போட்டு அனுப்புனா தானே, அதாவது பரவாயில்ல இருந்ததை போட்டு அனுப்புனேங்கா அப்படின்னு சொன்னா கூட என் மனசு ஆறி இருக்கும்டா. மீதி 50 சவரன் உன்கிட்ட சொல்லி உன் அக்கௌண்ட்ல இருந்து எடுத்து போட்டு நகையை வாங்கி மேல இருந்து கீழே வர அடுக்கி விட்டாங்களே இந்த மேனா மினிக்கிக்கு. காரு காரு நான் அவன்கிட்ட கேட்க வச்சிருந்தேன், இவன் தான் காரு காரு நானே. சரி அவன் மருமகனுக்கு வாங்கி கொடுக்க ஆசைப்படுதானோ நான் நினைச்சேன். பார்த்தா அந்த காரு கூட ஏன் துட்டுல வந்திருக்கு.
அம்மா, அது வந்து மாமா மேல தப்பு இல்லம்மா, என் மேலதாம்மா தப்பு. நான் தான் சொன்னேன் மாமா வேண்டாம் தான் எவ்வளவோ சொன்னார். நான் தான் இல்ல இருக்கட்டு, நம்ம பவிக்கு தானே நான் போட்டுக்கிறேன். நான் தான்மா சொன்னேன். மாமா மேலையும் பவி மேலையும் எந்த தப்பும் இல்லம்மா.
இந்த பாரு, வாயை மட்டும் பேசாம இருந்துக்க. நான் இருக்கிற கோவத்துக்கு என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. சரி, நீ சொல்லதாவே இருக்கட்டும். ஏதோ புத்தி பாதலிச்சு இவ மயக்கத்துல 50,000 நகையை கொடுத்துட்டேன்னா இருக்கட்டுமே. நல்ல ஒரு தகப்பனா என்ன செய்யணும்? ஏக்கா, என்கிட்ட 50 பவுன் தான் இருந்து மீதி மாப்பிள்ளை தான் போட்டாரு 50,000. அதனால நான் எப்படியாவது அந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா தாரேன். இல்லையா என்னால தர முடியாதுக்கா, அவர் தான் போட்டாரு அம்பிட்டுதான் அப்படின்னு சொல்லதுக்கு வாய் வர வேணா, கூச வேணா. மருமோண்ட நகையை வாங்கி மகளுக்கு போட்டு கல்யாணம். இது ஊர்ல கேள்விப்பட்டா சிரிச்சிட மாட்டாங்க. அடேய், அவனை விடு, நீயாவது என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா? கல்யாணத்துக்கு முன்னதான் சொல்லல. சரி, கல்யாணம் ஆகி இந்தா எத்தனை நாள் ஆகுது, என்கிட்ட ஒரு நாள் வாயை திறந்து எத்த இப்படியாக்கும் 50,000 அவர் தான் வாங்கி போட்டாரு அப்படின்னு ஒரு வார்த்தை உனக்கு சொல்லணும்னு தோணல. நல்ல ஊமை குசும்பியாட்டம் இருந்துக்கிட்டியே. நானும் போனா போது பாவம்ல, நம்ம தம்பியாச்சே, சிறு பிள்ளையிலே அம்மா இல்லாம வளர்ந்த பிள்ளையாச்சே, நம்ம நல்லா பாத்துக்கிடுமே அப்படின்னு பார்த்தா நீ பெரிய ஆள் முங்கிய தாண்டி இருக்க. இல்லத்த, நான் சொல்லணும்னு தான் நினைச்சேன், சந்தர்ப்பம் அமையலத்த. ஆமா ஆமா, அது அமையாதுல்ல, அது எப்படி அமையும்? நல்ல வாயில வாங்கி முழுங்கியாச்சு. இனி சொன்ன என்ன இந்த கிழவி நகையை வாங்கி வச்சு போடுவா அப்படின்னு ஒரு பையன்தான், அப்படிதானே? மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போயிரு. இந்த 2 லட்சத்தையும் திருடிட்ட, இதையும் அப்பனுக்கு தான் உனக்கு கொடுத்துருப்ப, எனக்கு தெரியாது. இந்த கல்யாண செலவுக்கு மினிக்கிட்டு இருந்தானே, இந்த 2 லட்சம் கடை தான் இருப்பான், இதை எடுத்து உன் அப்பனுக்கு கொடுத்துருப்ப. இந்த 2 லட்சம் 50 சவரன் நகைக்கு உள்ள பணம் எல்லாம் கொண்டுட்டு தான் நீ இன்னும் வரும்போது இங்க வரணும். இல்லாம நீங்க வர முடியாது. என் மகன் வந்து கூப்பிட வந்தான், அதுக்கப்புறம் அவனுக்கு இருக்கு, என்னை பத்தி அவனுக்கு தெரியும்.
அம்மா, ஏன் மேல உள்ள தப்புல பவி என்ன செய்வாம்மா? சும்மா இருங்கம்மா, அப்படிலாம் சொல்லாதீங்க, விடுங்க. நான் மாமாட்ட பேசி நான் அந்த ரூபாய் வாங்கி தரேன். அப்படிலாம் பேசாதீங்கம்மா, பாவம் பவி.
அடேய், வாய மூடிட்டு இருந்துரு. உன் மேலதான் எனக்கு செம கோவம். ஆனாலும் ஒரு அம்மாட்ட மறைச்சிட்டுலடா நீ. ஊமை கள்ளநாட்டம் இருக்க. கல்யாணத்துக்கு முன்னாடி என்னெல்லாம் பேசுன, என்னெல்லாம் சொன்ன, அம்மா அப்படி இப்படின்ட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படி மாறி போனியாடா. ச்சே, நான் உன்னை என்னமோ நினைச்சேன், இதுக்கே இப்படி இருக்கு. கொஞ்சம் நல்ல இடமா இருந்தா நீ என்னை கீழே போட்டு மிதிச்சு தள்ளிட மாட்ட. வீட்டை விட்டு வெளியே போடி. 50 சவரனுக்கு பணமும் இப்ப எடுத்த 2 லட்ச ரூபாய் தொகையும் கொண்டு என்னைக்கு நீ வாரியோ அன்னைக்கு இந்த வீட்டை மிதிச்சா போதும். அது வரைக்கும் இந்த வீட்டுப்படி நீ மிதிக்க கூடாது. போன் போட்டு அவன்கிட்ட பேசி அழுது வடிஞ்சு மறுபடியும் அவன் கையில இருந்து ரூபாய் ரெடி பண்ணி தந்தான்னு கேள்விப்பட்டேன். அப்புறம் நீ இந்த வீட்டுல வாழவே முடியாது, அதையும் சொல்லிக்கிட்டேன்.
அம்மா சும்மா இருங்கம்மா, பாவம்மா பவி. நான் தான் பண்ண தப்பு, நான் பண்ண தப்புக்காக என்ன செய்வாம்மா? சும்மா இருங்கம்மா, பவி போகாத. இவன்ட கொடுத்த பிளான ஒழுங்கா சக்சஸா பண்ணி தருவானா இல்ல சொதப்பிடுவானான்னு ஒன்னும் தெரியலையே. எப்படியாவது இந்த பிளானை முடிச்சு காமிக்கணும். அவளா நம்மளான்னு பார்த்தே ஆகணும். என்ன இடம் தெரியாம பேசிட்டு இல்ல, அது கண்டிப்பா நீ ஃபீல் பண்ணுவாடி. ச்சே, ரோட்ல போறதுக்கெல்லாம் நம்மளை பத்தி பேசக்கூடிய நிலைமை ஆயிப்போச்சே.
அப்பாவும் பாவம், இவ்வளவு வருஷம் ஆச்சு. ஸ்கூல் டேஸ்ல இருந்து காலேஜ் டேஸ்ல இருந்து ஏன் நம்மளோட ஒர்க் வர எதுலயுமே தலையிட்டது இல்ல. உனக்கு என்ன பிடிக்குமோ அதை பண்ணுடான்னு தான் இன்ன வரை தட்டி கொடுத்து சொல்லுவார் அப்பா. அப்பேற்பட்ட அப்பா இந்த பொண்ணுங்க வரணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. இந்த ஒன்னாவது நம்ம அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும். அப்பா, உங்களுக்காக கண்டிப்பா நான் அந்த பொண்ணை தான்ப்பா கல்யாணம் பண்ணுவேன். இது அந்த பொண்ணை எனக்கு பிடிச்சி போயோ இல்ல அவங்க வீட்டுல உள்ளவங்களை பிடிச்சி போயோ இல்ல, உங்களுக்காக, உங்களுக்கு பிடிச்சிருக்கங்கிற ஒரு காரணத்துக்காக தான்ப்பா.
விக்ரம், சாப்பிட்டியா? சாரிடா, I am so sorry. நான் இப்படிலாம் ஆகும்னு நினைக்கவே இல்லை. எப்படியாவது அந்த பொண்ணை நம்ம வீட்டுல கல்யாணம் பண்ணி உனக்கு வச்சிடலாம்னு நான் ஆசைப்பட்டேன். நீயும் அதுக்கு ஓகே தான் சொன்ன. இப்படி ஆகும் நான் நினைச்சே பார்க்கல. சாரி.
ஐயோ, ஃபீல் பண்ணாதீங்கப்பா, don't worry. இதுக்கெல்லாம் நான் ஃபீல் பண்ணவே இல்லை. அம்மா தான். அம்மாட்ட சொன்னீங்களா?
இல்ல விக்ரம், அம்மாட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. காலையிலே கேட்டா அந்த பொண்ணு பேசுனாங்களா, கொடுக்கவே இல்லையே நீங்க அப்படின்னு. எனக்கு என்ன சொல்லணும்னே தெரியல.
அப்பா, நான் சொல்றதை கேளுங்க. அம்மாட்ட நீங்க எதுவுமே சொல்ல வேணாம். உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
என்ன சர்ப்ரைஸா? அம்மாட்ட சொல்ல வேண்டாமா? ஏன்டா?
அப்பா, ஒரு சீக்கிரட்டான விஷயம் உங்கள்கிட்ட சொல்றேன். அம்மாட்ட எதுவும் சொல்லிடாதீங்க, சர்ப்ரைஸாவே இருக்கட்டு. நான் ஒரு பொண்ணை சின்சியரா விரும்புறேன்ப்பா. அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன்.
டேய், பொய் சொல்லாத. என்ன சமாதானப்படுத்துறதுக்காக நீ சொல்ற. நான் நம்பவே மாட்டேன். நீ போய் ஒரு பொண்ணை விரும்புறேன்னா நோ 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 வே.
சீரியஸாப்பா, நம்புங்க. நீங்க வேணா பாருங்க, ஒரு 4 டேஸ்ல நீங்க விரும்புற மாதிரி கல்யாணம் கண்டிப்பா நடக்க தான் போகுது.
என்ன 4 டேஸ்லயா? என்னடா விளையாடுற? நம்புற மாதிரியே இல்ல, போடா.
ஓகே டேட், நீங்க நம்பவே வேணாம். 4 டேஸ் வெயிட் பண்ணுங்க. தன்னால உங்களுக்கே புரியும். நீங்க ஆசைப்பட்ட பொண்ணு உங்க மருமகளா வருவா.
என்ன, நான் ஆசைப்பட்ட பொண்ணா?
இல்லப்பா, நான் ஆசைப்பட்ட பொண்ணு. அம்மாட்ட இப்போதைக்கு எதுவுமே சொல்லாதீங்க. நீங்க இன்னைக்கு பூமாரி வீட்டுல பேசின வச்சு எதுவுமே சொல்லாதீங்க. எப்பவும் போல நார்மலா இருங்க.
அது எப்படிடா நீ சொல்றதெல்லாம் நம்புறது மாதிரியே இருக்கு.
டேடி, நம்புங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஒரு 4 டேஸ் வெயிட் பண்ணுங்க. உங்க மருமகா இதே வீட்டுல உங்களுக்கு காஃபி கொண்டு தருவா. போதுமா?
ஓகே, பார்க்கலாம். டேய், எங்களுக்காக நீ பிடிக்காத பொண்ணு யாரையும் கல்யாணம் பண்ணிடாதடா. லைஃப் ஒர்க்க தான், நல்லா பிடிச்ச மாதிரி இருக்கணும். லைஃப் லாங் அவங்க கூட நம்ம டிராவல் பண்ண போறோம். பிடிச்சு மனசுக்கு பிடிச்ச பொண்ணா இருந்தா மட்டும்தான் கல்யாணம் பண்ணணும். ஓகே, நாங்க அவசரப்படுத்துவோம்னு சொல்லிட்டு எதையோ பொண்ணை கல்யாணம் பண்ணி லைஃப் இல்லாம டேமேஜ் பண்ணிடாத.
நோப்பா, சான்ஸே இல்ல. நம்ம குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணா, என் மனசுக்கு ஏத்த பொண்ணா, நல்ல பொண்ணா நம்ம குடும்பத்துக்கு வரப்போகுது. அம்மாட்ட எதுவும் சொல்லாதீங்க. Surprise surprise.
Okay done Vikram. நம்பிக்கை இல்ல, இருந்தாலும் பார்க்கலாம்.